نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவன் சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் இந்நல்லதொரு மஜ்லிஸிலே குழுமியிருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. நாம் வாழும் இந்த கால சூழ்நிலையில் ஒரு மனிதர், குறிப்பாக ஒரு இஸ்லாமிய இளைஞர், ஒரு இஸ்லாமிய மனிதர், அவர் அடிப்படையாக கல்வியை, மார்க்க கல்வியை அறிவில்லை என்று சொன்னால் அவர் ஒரு தொழுகையை எப்படி நிலைநாட்ட முடியும்? ஒருவர் தொழுகை சரிமாரியாக நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால், ஒருவர் நோன்பை சரியாக நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால், தொஹாரத் சுத்தம் சார்ந்த சட்ட திட்டங்களை அவர் தெரிய வேண்டும் என்று சொன்னால், அவருக்கு இஸ்லாமிய அடிப்படை கல்வி முக்கியமானதாக உள்ளது. நம் முன்னோர்கள் எந்த அளவிற்கு இஸ்லாமிய அந்த சமாச்சாரத்தில், இஸ்லாமிய கல்வியை அறிவதில் அந்த தாகத்தில் எந்த அளவிற்கு மூழ்கி கிடந்தார்கள் என்பது நம்மால் அறிய முடியும். இன்று குர்ஆனுக்கு விரிவுரை என்று சொன்னாலே நம் மனதிற்கு முதலாக நினைவு வருவது யார் என்றால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த அந்த கால சூழ்நிலையில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படியாவது ஹதீஸ் நம்ம கலெக்ட் பண்ணுமே அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பல நாடுல பல சஹாபாக்கள் பல விதமான ஹதீஸ்களை வைத்திருந்தும் அதை போய் கற்கணும் என்ற ஒரு பெரும் ஆர்வம் கொண்டிருந்தார்கள். உடன் நிறைய அன்சாரி சஹாபாக்களை கூப்பிட்டார்கள். இருந்தும் யாரும் முன்வரவில்லை. இருந்தாலும் பரவாயில்லை, தன்னந்தனியாக பல நாடுகள் சென்று பல ஹதீஸ்களை கலெக்ட் பண்ணுவதற்காக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள். ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சஹாபை ஹதீஸை வாங்குவதற்காக செல்கிறார்கள். செல்லும் அந்த தருணத்திலே அவங்க அந்த சஹாபி வந்து தூங்கி கொண்டிருந்தாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்துவிட்டு தன்னிடம் இருந்த ஒரு போர்வை விரித்து விட்டு அதன் மேல் படுத்துக் கொள்கிறார்கள். குளிர் காற்றும் மண் வீசும் அவர்கள் உடம்புகளை அப்படியே பதித்து விட்டது. இருந்தாலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விட்டு வரவில்லை. சிறிது நேரம் கழித்து அந்த சஹாபி எஞ்சி பார்க்கிறார். யா இப்னு அப்பாஸே, எதற்காக நீ இப்படி உட்கார்ந்திருக்க? நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னு சொன்னா நானே உன்னை வந்து பார்த்திருப்பேனப்பா அப்படின்னு சொன்னப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அது சரியான முறையல்ல. யா சஹாபியே, அது சரியான முறையல்ல. கற்கக்கூடியவன் நான் அல்லவா, நான் தான் உன்னிடம் வந்து கற்க வேண்டும் என்று சொல்லி அழகாக சென்றார்கள். இப்ப எந்த அளவிற்கு நம் முன்னோர்கள் எந்த அளவிற்கு அந்த இல்முடைய தாகத்திலும் எந்த தேட்டத்திலும் அவர்கள் தவித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் நம்மால் அறிய முடிகின்றது.
இந்த அகில உலகத்திற்கே கௌசாக இறக்கப்பட்ட கௌசுல் ஆலம் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சிறுவயதிலே தன் தாயாரிடம் இருக்கிறார்கள். ஒரு வயது கடந்த பிறகு பகதாது சென்று மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறார்கள். செல்கிறார்கள். சென்ற வழியில் பல விதமான தடைகளை அழகாக கவிநடையிலே சொல்வார்களே.
கல்வி ஞானம் பெருகிடவே இறை வழி வெகு தூரம், வழியினிலே வழி பறிக்க கொள்ளையர்கள் கண்டதுமே, பொய்யறியா பொன்மணியே பொற்காசை எடுத்ததுமே, திருடரெல்லாம் திகைத்தனரே திருக்கலிமா உரைத்தனரே.
பாருங்கள் எந்த அளவிற்கு கௌசுல் ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மார்க்க கல்வியை கற்பது ஒரே நோக்கம். அழகாக நபி மொழியிலே சொல்வார்களே, இன்னமல் அமாலு பின்னியாத். நீ எதை நோக்கி நினைக்கிறாயோ, நீ எதை சிந்திக்கிறாயோ, உன்னுடைய செயல்களும் அதை போன்றுதான் மாறும். அவர்கள் போனது மார்க்க கல்வியை கற்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனை. அவர்களை தடுத்தவர்கள் எல்லாம் மார்க்க கல்வி கற்பவர்களாக மாறினார்கள். அல்லாஹ் அக்பர். எந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கை வரலாறு அமைந்தது பாருங்கள். இப்படியாக பல காலங்கள் கழிகின்றது. ஒரு கட்டத்திலே அடிப்படை கல்வியை முடித்த பின்பு கௌசுல் ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எப்பயும் உண்ற இடத்துல அதே இடத்துல போய் சாப்பிடுறாங்க. சாப்பிடும் போது எப்பயும் அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு ரொட்டியோ ஒரு வேப்ப எண்ணெயோ வழங்கப்படுது. அதே மாதிரி கௌசுல் ஆலம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சாப்பிடுறார்கள். சாப்பிட்ட உடனே ஆச்சரியத்துடன் சொல்கிறார்கள், என்னம்மா இது இவ்வளவு கசப்பா இருக்கே, ஏன் இவ்வளவு நாளா நான் சாப்பிட்டு இது இல்லையே அப்படின்னு அந்த மூதாட்டி ஆச்சரியத்துடன் சொன்னார்களாம். என்ன யா கௌசே, என்ன சொல்கிறாய்? இத்தனை காலமாக நீ பயின்ற இத்தனை காலமாக இதை தானப்பா சாப்பிட்டு வந்த, இப்ப திடீர்னு இப்படி சொன்னா என்னப்பா அப்படின்னு சொன்னார்களாம். அப்போது மார்க்க கல்வியை தேடும் போது அந்த நிலையிலே அவர்களோடு தன்னைத்தானே மறந்து அந்த சுவையிலே அவர்கள் மூழ்கி விட்டார்கள் என்பதுதான் நிஜம். அப்போது நமக்கு முன்னால் அடுக்கப்பட்டிருக்கிறது அந்த திரும்பி பாருங்கள், எத்தனையோ கிதாபுகள், அதில் இருந்து உத்தரம் தப்சீர் கிதாபுகள் இருக்கிறது, ஹதீஸ் கிதாபுகள் இருக்கின்றது. அது ஏதாவது ஒரு நாளாவது ஒரு புக்காவது ஒரு வரியாவது நம்ம யாராச்சும் ஒருவராவது நம்ம வாசிப்போமா என்பது சந்தேகம்தான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். ஒரு கல்வியை தேடுவது, மார்க்க கல்வியை தேடுவது ஒவ்வொரு ஆண்கள் பெண்கள் இருவரும் மீதும் கட்டாய கடமை என்று சொல்வார்கள். அதை விட ஒரு மார்க்க கல்வியை தேடுபவரின் ஒரு மூன்று அடிப்படை நிலை இமாம் பெருமக்கள் கிதாபிலே பதிவிடுவார்கள். முதலாவதாக அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, விடாமுயற்சி. எந்த நிலை வந்தாலும் சரியல, எந்த ஒரு தடைகள் வந்தாலும் பரவாயில்லை, நான் இது கற்றே தீர்வேன் என்ற ஒத்த காலில் நிற்க வேண்டும். இரண்டாவதாக அதவு. தன் ஆசானிற்கு எப்படி அவர் பணிந்து நடக்கிறாரோ அதை போன்றுதான் அவர் கல்வி அவர் மனதில் வந்து ஏறும். மூன்றாவதாக இல்முன் நாஃபி. எத்தனையோ கல்விகள் இருந்தாலும் பிரயோஜனமான கல்வியை மட்டும் கற்பது.
அல்லாஹ் தஆலா அழகா குர்ஆன்ல சொல்வான்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபையில இருக்கும்போது ஒரு நபரை வந்து கேட்பார், இந்த மக்களின் கூட்டத்திலே யார் மிக அறிந்தவர் என்று சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார், நான் தான் அப்படின்னு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வேகமாக வந்து சொல்வார்கள், மூசாவே உன்னை விட ஒருத்தவர் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நிமிடத்தில் போய் செல்வார்கள். அல்லாஹ் அதை குர்ஆன் ஆயத்தாக அவர்கள் தன் வேலையாளை சொல்வதை அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஆயத்தாக குறிப்பிடுவானே, இது கோல மூசா லிஃபதாஹு லா அப்ரஹு ஹத்தா மஜ்மஅல் பஹரைனி அம் அம்தி ஹுகுபா. நீ எவ்வளவு பெரிய இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அது இரு கடலுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, நான் போய் கற்றே தீருவேன் என்று ஒத்துக்காலில் நின்றார்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம். இப்படிப்பட்ட நபிமார் இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடும்போது ஹுகுபா என்று குறிப்பிடுவானே, அதுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், நான் அரபி புழக்கத்திலே சொல்வார்கள் 25 வருடங்கள். 25 வருடங்கள் ஆனாலும் சரி, இரு கடலுக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, நான் போய் அதை கற்றே தீருவேன் என்று ஒத்தை கழிந்தார்கள். யாரு? நபிமார். அவர் நபி இருந்தாலும் அப்ப நம்ம எந்த அளவிற்கு என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இருந்தாலும் ஒரு கோர சம்பவம் ஹைதராபாத்திலே நம்ம நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருப்போம். கொரோனா டைம்ல அப்போ வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து ரொம்ப அப்பதான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனது. அப்போ ஒரு ஹைதராபாத்ல ஒரு சிறுவர் என்ன பண்றாருன்னா, தன் தாயாரின் தந்தையிட்ட கேட்கிறாங்க, ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ஒரே பையன் இருந்தாலும் கேட்கிறான், இந்த மாதிரி நான் கல்வி கற்கணும், எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து வேணும், அதனால எனக்கு வந்து ஒரு ஃபோன் வாங்கிட்டாங்கம்மா அப்படின்னு கேட்டப்ப, கல்விக்கு வந்து நம்ம வந்து பசங்களுக்கு வந்து தடையா இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக என்ன பண்றாங்கன்னா வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனா பிற்காலத்தில் அவன் என்ன பண்றானா, பப்ஜில அவன் அடிக்ட் ஆகி கடைசியில அவன் மனநோயாளியாக மாறி என்ன ஆச்சுன்னா, ஏதோ ஒன்று கையில எடுத்துக்கிறான், எடுத்துட்டு யாரு பார்த்தாலும் அப்படியே சொல்றான். கடைசியில அவன் அப்படியே பைத்தியம் ஆகி என்ன பண்ற நிலையும் தெரியாம கடைசியில என்ன ஆவது என்று தெரியாமல் ஒரு மரணத்துக்கு இறுதியில் போய்விடுகிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஃப்ரீ ஃபயர், பப்ஜி அப்படின்னு பல விதமான அந்த விளையாட்டுகளிலே அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். உஸ்மான் சொல்வார்கள், நீ ஒரு ஹத்தாபாவா இருக்கட்டும், ஒரு ஜுமானாராக இருக்கட்டும், நீ எத்தனையோ கிதாபுகள் இருக்கிறதே, ஆராய்ந்து தேடி பேசுப்பா, அது ரீச் ஆகும் முன்னாடி, அப்பதான் அந்த பாயிண்டோட மகிமை தெரியும் அப்படின்னு சொல்வார்கள். நம்ம என்னதான் ஒரு போனிலே நம்ம எடுத்தாலுமே இருந்தாலும் பல கிதாபுகளை தேடி பார்க்கும் போது, ஏன்னா அன்றைய காலைய ஆலிம்கள் எல்லாம், அன்றைய காலை முன்னோர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் ஆராய்ந்து அது உள்ள எல்லா விஷயங்களும் கரைத்து குடித்து அதன் மூலியமாக அவர்கள் எழுதக்கூடியவராக பல விதமான கிதாபுகளை எழுதக்கூடியவராக இருந்தார்கள். ஆனால் நம் சமூகமோ இன்று ஃபுல்லாக முழுவதுமாக இந்த போனிலே அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னதான் இல்முடைய கோட்டையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சொல்வானே, வ குர் ரப்பி ஸித்னி இல்மா, யா நபியே நீ என்ன எவ்வளவு பெரிய லிங்குதான் இல்முடைய பட்டினமாச்சே, இருந்தாலும் சொல்றா இல்மை அதிகமாக தேடுங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னான். ஆனால் நாம் கேட்போமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹ் தாலா எப்படி இல்மை தேடச் சொன்னானோ, அல்லாஹ் தாலா எப்படி வாழச் சொன்னானோ, அதேபடி பல தப்சீர் கிதாபுகளை குர்ஆனை புரட்டி பார்த்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக என்று நல்கினாக என் வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.